Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகின்றோம், திருமண வாழ்வில் ஆண் பெண்ணுக்கு இடையேயான வயது வரம்பு முக்கியம், அறிவியல் ரீதியான உண்மைகள் பலவற்றை பார்க்க போகின்றோம். நம் முன்னோர்கள் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்து விடுவதில்லை. அதன் பின்னணியில் அறிவியல், வாழ்வியல் குறித்த பல விஷயங்கள் பிணைந்துள்ளன. காலப்போக்கில் இன்றைய சமுதாயம் அதை முட்டாள்தனம் என்றும் மூட நம்பிக்கை என்றும் கூறுகின்றது. மேற்கத்தியத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றி வரும் நாம் எதை பற்றியும் யோசிப்பதே இல்லை. முக்கியமாக காதலில் ஆண் தன்னை விட வயது மூத்த பெண்ணை திருமணம் செய்வதனால் உடலுறவில் இருந்து வாழ்வியல், மனநிலை வரை பல விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன. பிரபலங்கள் உட்பட வயது மூத்த பெண்களை திருமணம் செய்த பலரது வாழ்க்கை முறிவில்தான் முற்றுப்புள்ளி பெறுகின்றன. இனி இவ்வாறு ஆண் தங்களை விட வயது மூத்த பெண்ணை திருமணம் செய்வதனால் ஏற்படும் அறிவியல் ரீதியான உண்மைகள் மற்றும் பாதிப்புகள் பற்றி பார்ப்போம். மனநிலை. சமநிலை வயதுடைய ஆண்களை விட பெண்கள் மனநிலையில் முதிர்ச்சியானவர்கள். அதனால் தன்னை விட வயது குறைந்த பெண்ணை திருமணம் செய்வதுதான் சரியான முறை. இல்லையில் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படும். இது பிரிவினை உண்டாக்கும் கருவியாக மாறும். உடல்நிலை. பெண்களுக்கு பொதுவாகவே நாற்பத்து ஐந்து தொடக்கம் ஐம்பது வயதிற்குள் மாதவிடாய் சுழற்சி நின்றுவிடும். பெரும்பாலும் நாற்பத்து ஐந்து வயதிலிருந்து பெண்கள் உடலுறவில் நாட்டம் காட்ட மாட்டார்கள். ஆனால் ஆண்களுக்கு ஐம்பது வயது வரையும், சிலருக்கு அதற்கு மேலும் கூட உடலுறவில் நாட்டம் இருக்கும். இதன் காரணமாகத்தான் ஆண்களை விட வயது குறைந்த பெண்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். வயது வரம்பு குறைந்தது ஐந்து தொடக்கம் ஏழு வருடங்கள் வரை ஆண் பெண்ணிற்கு வயது இடைவேளை இருப்பது நல்லது. உணர்வுகள். இந்த வயது இடைவேளை இல்லாத போது அவரவர் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ள இயலாது போகும். ஒருவருக்கு மற்றவரது உணர்வுகள் கேலியாகவும் விளையாட்டாகவும் அதிகமாக தேவையின்றி வெளிப்படுத்துவதாகவும் தோன்றும். இவையெல்லாம் ஒரு கட்டத்திற்கு மேல் உறவினுள் பிரிவை ஏற்படுத்தும்.
கருத்தரிப்பு.
கருத்தரிப்பு.
ஓர் ஆணுக்கு விந்தின் வலிமை அவனது முப்பத்து ஐந்தாவது வயது வரை நல்ல வீரியத்துடன் இருக்கும்.
ஓர் ஆணுக்கு அவனது ஐந்தாவது வயது வரை நல்ல வீரியத்துடன் இருக்கும்.
ஆனால் பெண்ணுக்கு முப்பது எட்டும் போதே கருமுட்டையின் வலிமை குறைய தொடங்கிவிடும்.
ஆனால் பெண்ணுக்கு எட்டும் போதே கருமுட்டையின் வலிமை குறைய தொடங்கிவிடும்.
இதனால் கருத்தரிக்கும் வாய்ப்பு குறையும் அபாயம் இருக்கிறது.
இதனால் கருத்தரிக்கும் வாய்ப்பு அபாயம் இருக்கிறது.
உடலுறவு.
உடலுறவு.
வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்வதால் உடலுறவு கொள்வதில் பிரச்சனைகள் எழும்.
திருமணம் செய்வதால் உடலுறவு கொள்வதில் பிரச்சனைகள் எழும்.
பெண்ணிற்கு விரைவாகவே நாட்டம் குறைந்துவிடும்.
விரைவாகவே நாட்டம் குறைந்துவிடும்.
நீங்கள் உடலுறவிற்கு அணுகும் போது மனஸ்தாபங்கள் ஏற்படும் வாய்ப்பிருக்கிறது.
நீங்கள் உடலுறவிற்கு அணுகும் போது மனஸ்தாபங்கள் ஏற்படும் வாய்ப்பிருக்கிறது.
உறவு பிரச்சினை.
உறவு பிரச்சனை.
நீங்கள் எது செய்தாலும் கணவனைப் போல பாவிக்காது குழந்தையைப் போல பார்ப்பார்கள்.
நீங்கள் எது செய்தாலும் கணவனைப் போல பாவிக்காது குழந்தையைப் போல பார்ப்பார்கள்.
ஆரம்பத்தில் நன்றாக இருந்தாலும் போக போக மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஆரம்பத்தில் நன்றாக இருந்தாலும் போக போக மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த அளவில் இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது.
இந்த இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிறைவுக்கு வருகிறது.
திருமண வாழ்வில் ஆண் பெண் இடையேயான வயது வரம்பு முக்கியம், அறிவியல் ரீதியான உண்மைகளை பற்றி ஆராய்ந்தோம்.
திருமண வாழ்வில் ஆண் பெண் இடையேயான வயது வரம்பு முக்கியம். அறிவியல் ரீதியான உண்மைகளை பற்றி ஆராய்ந்தோம்.
நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம்.
நாளை பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம்.
அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
அதுவரை இணைந்திருங்கள் Tamil voice என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.